நாம் ஏதோ ஒண்ணு சொல்றோம், இன்னொருத்தர் மனம் வேதனைப்படுது. அந்த வேதனைப்படுதுன்னு சொன்னா அவர்கள் எதிர்பார்த்ததுக்கு முரணாக அல்லது கல்ச்சுரல் வேலை சென்டிமெண்டல் ஃபீலிங்னு சொல்றது. அதாவது இதுவரையில வழக்கப்படி ஒரு மனிதன் மனிதனிடத்துல எப்படி நடந்து கொள்ளணும் என்றதை நாம ஒரு கற்பனையில வச்சிருக்கோம் இல்லையா? அதுக்கு மேல மீறியோ முரண்பட்டோ நடக்கிற போது அதை ஒத்துக்கொள்ளாத துன்பப்படுது மனம். அந்த துன்பப்படும் போது அங்க ஏற்பாடு அந்த ஷார்ட் சர்க்யூட் வருது. அந்த அலை வீசி அவர்களுக்கு அதே டிஸ்டர்பன்ஸ அந்த மூளையில உள்ள அலைகளுக்கு அதே தொல்லை கொடுக்கும். இதுதான் சாபம். அதே போல வாழ்த்துறீங்க, இனிமையான முறையில வாழ்த்துறீங்க. அந்த வாழ்த்துதெல்லாம் புண்ணியமாகவும் வாழ்த்துதாகவும் ஆசி என்று பிளஸ்ஸிங் என்றும் சொல்லக்கூடியது. அதனால மனிதன் செய்ய வேண்டியதெல்லாம் பிளஸ்ஸிங் தான் எப்பொழுதும். வாழ்த்து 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 வாழ்த்தி வாழ்த்தி வாழலாம். இன்னும் ஒண்ணு, இப்ப நம்ம தாரக மந்திரம் போல வாழ்க வளமுடன் என்று சொல்றோம். சாதாரணமா ஏதோ இது ஒரு மூன்று வார்த்தை, அது ஒரு நாலு வள முடன் அஞ்சு வார்த்தை, அப்படிதான் தெரியும். அதுல உள்ள சயின்ஸ் தத்துவங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளவு அதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது வரும். இந்த மேல பேலட்னு சொல்றாங்க, இந்த உள்நாக்குக்கு, அதாவது ஹார்டு பேலட் என்றும் சாஃப்ட் பேலட் என்றும், அதாவது மெல்லிய பகுதியும் கடின பகுதி இருக்குது இல்ல, முன்பக்கம் கொஞ்சம் கடினமா இருக்கும். அப்படி நாக்க வச்சு பாருங்க, முன்பக்கம் இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா ரொம்ப தள தளன்னு இருக்கு இல்லையா, அதான் சாஃப்ட் பேலஸ். அந்த சாஃப்ட் பேலஸ்ல கொஞ்ச நேரம் நாவு முனைய வச்சு அழுத்தி இருக்க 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 இந்த உடல்ல உள்ள மேக்னட்டிக் ஃபோர்ஸ் எல்லாம் அந்த இடத்துல வந்து நின்று சில மாறுதெல்லாம் உடலுக்கு ஏற்படும். அந்த மாதிரி செய்யக்கூடிய யோகத்துல கேசரி முத்திரை என்றும் லம்பிகா யோகம் என்று சொல்றோம். அப்படியே இருந்து பழகி விட்டாங்கன்னா இந்த உடல்ல இருந்து சாப்பிட்டுத்தான் உடலுக்கு சக்தி வரணுன்றது ஒண்ணுமே இல்லாத, அதாவது வெளியில இருக்கக்கூடிய ஆகாயத்துல இருக்கக்கூடிய அணுக்களையே எடுத்து உடலுக்கு உணவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி வரும். இந்த சக்திய பாம்பு, தேரை, உடும்பு அந்த மாதிரி இரட்ட நாக்கு உள்ள ஜீவன்கள் எல்லாம் தானாகவே செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அவைகளுக்கு உண்டு. அத லம்பிகா யோகம்னு, லம்பிகா என்றால் கா நாக்குன்னு பேர், லம்பிகா யோகம்னு பேர் அவைகளுக்கு உண்டு. அப்படி இப்போ ஒரு பாம்புக்கு இறை இல்லைன்னு சொன்னா அது லம்பிகா யோகம் செய்ய ஆரம்பிச்சு, அது எவ்வளவு நாளானாலும் சரி அதுக்கு பசியும் இருக்காது, அதனால சாபம் வராது.
இந்த உண்மையை ஹரிச்சந்திர புராணத்தை எழுதின ஒரு ஆசிரியர், அதனால நான் அந்த புராணம் முழுக்க படிச்சேன்னு நீங்க நினைச்சிடாதீங்க, அந்த ஒரு கவி மாத்திரம் எனக்கு தெரியும். அதுல அந்த சந்திரமதி புலம்புற மாதிரியாக ஒரு கவியில ஒரு அடி வரும். பனியால் நனைந்து வெயிலால் அலைந்து பசியால் அலைந்து உளவா அநியாய வெங்க நரவாலிறந்த அதிபாவமென்கள் அறியேன் என்பது அந்த அடி. பனியால நனைந்து வெயிலால உலர்ந்து பசியால அலைந்து சாவு வரா ஒரு பிராணியாக உள்ளது பாம்புன்னு சொல்றது சர்ப்பம். அந்த மாதிரி அது லம்பிகா யோகத்துல லம்பிகா யோகிகளுக்கெல்லாம் அது சித்தியானத்தான். அந்த இத அவ்வளோ பெரிய அங்க ஒரு அழுத்தம் கொடுத்தாலே இது அதுக்கு அது அவ்வளவு தேவையே இல்லை. சாதாரணமாக நாம் ழா என்று சொல்றோம் பாருங்க, அந்த ழா என்று சொல்ற போது அதுலயே ஒரு அளவு அந்த இடத்துல அழுத்தம் வருது நீங்க ழா என்று சொல்லி பார்த்தா. ஆனா இல் என்று சொன்னா முழு அளவு யோகத்தினுடைய தன்மையே வந்துடுதாங்க. வாழ்க என்ற போது அந்த இடத்துல அந்த சவுண்டு அழுத்தாத வாழ்க என்று வரவே வராது. ஆனா ஏதோ பழக்கத்தின் காரணமாக சில பேரு வாழ்க என்று சொல்ல முடியாத வாழ்க வாழ்கன்னுட்டு சொன்னாலும் கொஞ்சம் முன்னே வருது, அவ்வளவுதான். அதாவது வாழ்க என்ற போது இது மேல இருக்கக்கூடிய பேலட்டு, இது நாக்கு. வாழ்க என்ற போது இங்கே அழுத்துது இந்த ஹார்ட் பேலட்ல. வாழ்க என்ற போது இந்த நாக்கே போய் மேலப்பட்டு அழுத்துது இல்லையா? வாழ்க வாழ்க, அந்த அடிநாக்கு அந்த ஒலிய மேல அழுத்துது. அதனால ஒரு பெரிய ஒரு தெய்வீக ஆற்றலை உடலுக்கு பரவக்கூடிய அளவுக்கு அந்த இழு என்ற வார்த்தை உதவும். மொழியில நம்ம தென்னாட்டிலேயே இருக்கக்கூடியவங்கள ரொம்ப பேரு வாழைப்பழம்னு சொல்ல வராது, வாழைப்பழம்னு தான் சொல்லுவாங்க. அதுக்காக நான் சொல்றேன், அது சிலருக்கு அந்த பழக்கத்தினால வருதுன்றது வர முடியல. மாத்தி கொஞ்சம் பயிற்சி பண்ணா வந்துடும். ஆனா அந்த மாதிரி வாழ்க வளமுடன் என்ற போது அந்த ழா என்றதை அழுத்தி அவங்க நல்ல எண்ணத்தோட சொல்ற போது ஒரு பெரிய தெய்வீக ஆற்றலை முதல்ல நமக்கு உண்டாக்கி அதனுடைய அலைய மற்றவர்களுக்கு நினைக்க நினைக்கிற பாருங்க, அவளுக்கும் உண்டாக்கும். அதனால அந்த இழு என்றது ஒரு சித்தர் சொல்றார் இந்த ழாவுனுடைய பெருமையை. வாழைப்பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழப்பழம் தின்று சாவனுக்கு வந்ததடி.
அந்த லா என்ற அழுத்தம் கொடுக்கறதுக்கு இந்த லம்பிகா யோகம் செய்தா வாய் நோகும் என்று சொல்லி நான் கீழ் நோக்கி சிற்றின்பத்திலேயே என்னுடைய சக்தியெல்லாம் வெளியிட்டுட்டேன். வாழைப்பழம் தின்றால், வாழைப்பழம் வாழை இல்லை, வாழைப்பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழைப்பழம் தின்று சாவனுக்கு வந்ததடி. தாழைப்பழம் தின்று, அதாவது சிற்றின்பத்துல குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு நான் ஒண்ணுமே இல்லாத ஆயிட்டேன்றார். அதற்கு சித்தர் மறுபடியும் சொல்றாரு, தாழப்பழம் தின்று சாகாமல் சாகவல்ல. அப்படியே குடும்பத்துல இருந்து கொண்டு சிற்றின்பத்துல இருந்து கொண்டு அப்படியே சாவாத இருக்கணும்னு சொன்னா தாழப்பழம் தின்று சாகாமல் சாகவல்லோ, வாழைப்பழம் தின்று வாழ்ந்திருந்தால் ஆகாதா? அங்கேயே இருந்து கொண்டு இதுலயே இருந்து கொண்டு அந்த யோகமும் செய்து அந்த இடத்துல வேகமும் ஒரு அழுத்தமும் கொடுத்து கொண்டே இருந்தால் அதுதான் காயகல்பத்தை சொல்ற. மேல ஜீவகாந்த சக்தி ஏற்ற போது அந்த ஒரு சக்தியை இருந்தால் சிற்றின்பத்திலையும் இருக்கலாம், குடும்பத்திலையும் இருக்கலாம், அதே நேரத்துல அது யோகமும் சக்தியாகும் என்றத சொல்ல வரக்கூடியவங்க வாழைப்பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழப்பழம் தின்று சாவனுக்கு வந்ததடி, தாழப்பழம் தின்று சாகாமல் சாகவல்லோ, வாழைப்பழம் தின்று வாழ்ந்திருந்தால் ஆகாதா என்ற கவி. ஆகையினால அந்த முறையில இப்போ மீண்டும் கண்ணை மூடிக்கிட்டு உடலை பாருங்க, உடலுக்குள்ளாக உயிரை கவனிங்க. அந்த உயிர் சுழற்சியினால வரக்கூடிய அலை ஜீவகாந்த சக்தியாக உடல் முழுவதும் பரவி இருக்கிறதையும் கொஞ்ச நேரம் கவனிச்சு பாருங்க. அந்த உயிர் சக்தியில இருந்து அறிவு மெய்ப்பொருளானது அறிவாக, அதாவது பின்ன அறிவாக ஜீவகாந்த சக்தியின் மூலமாக பரவி உடல் முழுவதும் உணர்ச்சிகளை அனுபவிக்கக்கூடிய அறிவையும் பார்த்துக் கொள்ளுங்க. எங்கேனும் குழப்பம் இருந்தால் அது துன்பமாக உணருது. இந்த உணர்ச்சிகளை எல்லாம் இன்பமாகவும் துன்பமாகவும் அமைதியாகவும் பேரின்பமாகவும் உணரக்கூடியதாக உள்ளது அறிவு, மனம். இதுவே அறிவானது புலன்கள் மூலமாக வெளியேறும் போது, பொருள் தொடர்பு கொள்ளும் போது எங்குமே நிறைந்த அந்த காந்த களத்தினாலையும் ஒவ்வொரு பொருள்லையும் அமைஞ்சிருக்கக்கூடிய காந்த களத்தினாலையும் தொடர்பு கொள்ளும் போது அதற்கும் தனக்கும் உள்ள ஒரு ஏற்படக்கூடிய மாறுதலை ஒட்டி இன்பமாகவோ துன்பமாகவோ நல்லதாகவோ கெட்டதாகவோ உணர்ந்து கொள்ளக்கூடியது.
புலனுணர்வு. ஆக புலனுணர்வுக்கு மேலாக இந்த பார்த்த பொருள்கள், அனுபவிக்கக்கூடிய பொருள்கள், ஜீவகாந்த சக்தியினுடைய தொடர்பு, இதெல்லாம் கடந்து அதே அறிவு அறிவாகவே நின்று அறிவுக்கு மூலம் நோக்கி பிரம்மத்தை பிடிச்சுக்கிட்டா அதன் பிறகு ஜீவகாந்த சக்தியினால அந்த ஜீவன், அந்த காந்த சக்தியினால ஆன்மாவானது அறிவானது பாதிக்கப்படாத, அதாவது சார்பு உணர்ந்து சார்பு கட ஒழுகி என்று ஒரு வார்த்தை வரும். சார்பு உணர்ந்து எதை சார்ந்து இருக்கணுமோ அதை சார்ந்து விட்டு மற்றது எது தேவையில்லையோ அந்த சார்பு கெட ஒழுகி, எதை தொடர்ந்தா துன்பம் வருமோ அவையெல்லாம் விட்டு விட்டா நோயே இல்லை, வருத்தமே இல்லை, துன்பமே இல்லை. அப்போ இது உணர்ந்து கொள்ள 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 உணர்ந்தவன் உணர்ந்த நிலையில நிற்க நிற்க நிற்கதான் எல்லாவற்றையும் உணர்ந்து தெளிந்த நிலையில உறவினேலே உள்ள உண்மை நிலைத்தெளிவு துறவு எனப்படும். உறவிலே ஒவ்வொன்றோடு நாம் தொடர்பு கொள்றோம், அந்த தொடர்பிலே உள்ள உண்மை நிலை தெளிவு எதுவோ அதுதான் துறவு. அளவு முறை கண்டு அனுபவிக்க முடியும். அதுல சிக்கிக் கொள்ளாத, அதாவது ஆத்துல போய் குளிக்க போறோம், அந்த வேகத்துல அகப்பட்டு கொள்ளாத குளிக்கிறது பக்குவமாக எந்த இடத்துல இருந்து குளிச்சா நம்ம பாதிக்காத இருக்குமோ அந்த மாதிரி, அல்லது ஒரு தோண்டி தண்ணி எடுத்து ஊற்றிட்டு குளிச்சுட்டு வரோம். அது போல அளவோட முறையோட எந்த பொருளோடையும் நாம் தொடர்பு கொள்ளும் போது பாதிக்கப்படாத இருக்கலாம், நம்ம வந்த வேலையை முடிக்கலாம் என்றதை உணர்த்துவதற்கு உயிரை உணர வேண்டும். உயிரைத்தான் உயிருக்குள்ளாக அறிவு இயங்கிக் கொண்டிருக்கிறதுனால அந்த உயிருக்கு ஆன்மா எனப்படுகிறது. ஆன்மா என்ற போது எல்லாம் வல்ல இறைவனும் சக்தியும் இரண்டு சேர்ந்து ஆன்மா என் அறிவானது பின்ன நிலை உட்பட்டு மனமாக விரிந்து இயங்கக்கூடிய ஒரு இயக்க களம் அந்த யூனிட்டுக்கு வந்து செயல்படும் போதுதான் இது ஆன்மா என்று சொல்லும். அதற்கு முன்ன சிவம் தான். அந்த நிலையில உடல், உயிர், உயிரிலிருந்து வரக்கூடிய ஜீவகாந்த சக்தி, ஜீவகாந்த சக்தியின் மூலமாக வீரியமும் சுருங்கவும் இருக்கக்கூடிய அறிவு, அதனால ஏற்படக்கூடிய துன்பம், இன்பம், அமைதி, பேரின்பம், இயற்கையோட ஒட்டி அந்த உறவோட இருந்து கொண்டு மின்சாரத்தை செலவு செய்யாத ஆனந்தமாக சமநிலையில் அனுபவிக்கிற போது இயற்கையோட ஒட்டி அதுதான் பேரின்பம். இந்த நான்கு நிலைகளும் நமக்குள்ளாக இருக்குது. நாம தெரிந்து ஏற்படுத்தலாம். அதை கண்டு அதை தெரிந்து கொண்டு அவ்வழியே வாழ்வதுதான் அந்த கலைதான் ஆன்மீக கலை என்று கூறி இந்த சொற்பொழிவை, இந்த உரையை இப்பொழுது முடிச்சு வைக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.